வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பின்னாடி சூப்பரான ஃப்ளாட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நாற்பத்தி ஆறுக்கு எழுபத்தி அஞ்சுங்கிற சைஸில் இந்த லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வடக்கு பார்க்க அமைஞ்சிருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டுங்க. மொத்தம் எட்டு சென்ட் இருக்குது. நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அப்படியே கிழக்கு பக்கமாக இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பக்கத்தில் எண்பது அடி ரோடு இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் எஸ்பி ஆஃபீஸ், அதுக்கு தென் பக்கமாக தென்காசியோட புது பஸ் ஸ்டாண்ட், அது பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் தென் பக்கமாக தென்காசியோட ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஸோ எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் எட்டு சென்ட் இருக்குது. ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். நீங்கள் ஒரு பெரிய பங்களா மாதிரி கட்ட நினச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம தென்காசியோட கலெக்டர் ஆஃபீஸ் நடந்து போகிற தூரத்தில் bus stand, collector office, government hospital, railway station எல்லா ஃபெசிலிட்டியுமே நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு பக்கமும் காம்பவுண்ட் இருக்குது. நம்ம வீடு கட்டினீங்க அப்படின்னா ஒரு பக்கம் காம்பவுண்ட் போட்டால் போதும். ஒரு சென்ட்டுக்கு பதினோரு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள், ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த land D T C P approval, individual D T C P approval வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு டிடிசிபி அப்ரூவலில் ஃப்ளாட்டில் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ தென்காசி மங்கம்மாள் சாலையில இருந்தும் மேல் பக்கமாக வந்துடலாம். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கிழக்கு பக்கமாக இருக்குது. ஹவுசிங் போர்டு வழியாக உள்ளே வந்துடலாம். ஸோ ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா நம்ம தென்காசி மெயின்லேயே வந்துடும். வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நம்ம தென்காசியோட கலெக்டர் ஆஃபீஸ், அது பக்கத்தில் S P office, government hospital, bus stand எல்லாமே பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலும் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, ஒரு பெரிய வீடாக கட்ட நினைக்கிறவங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் நார்த் ஃபேசிங் பிளாட். ஸோ வாங்க நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.